Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சுட சுட ஒரு புது நியூஸோட உங்கள்கிட்ட வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நம்ம டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க போகிறோம். டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க போகும்போது நமக்கு ஓட்ட தெரியுதோ ஓட்ட தெரியலையோ நம்ம வந்து லைசன்ஸை வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆனால் இன்னைக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுல ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ரூல் நம்பர் ஃபைவ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரூல் நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சா, நீங்கள் வந்து உங்கள் லைசன்ஸை ரினியூவல் பண்ணுறதுக்கோ அல்லது புதுசாக லைசன்ஸ் எடுக்கிறதுக்கோ எதாக இருந்தாலும் உங்களோட மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இந்த சாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு, அதில் தான் எல்லாருமே இதை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு மேலே உங்களால் லைசன்ஸ் வாங்க முடியும். அதுக்கு என்ன, நம்ம வந்து ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி நம்ம ஒரு அனுப்பிடுவோமே, ரெடி பண்ணிவிடுவோமே அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினைக்கலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த டிரைவிங் லைசன்ஸ்காரங்களே வந்து ஒரு டாக்டரை வச்சுக்கிட்டு அவங்களே ஒரு சர்டிஃபிகேட்டை தயார் பண்ணி அப்படியே அந்த ஆப்பில் ஏற்றி வந்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்துட்றாங்க. இனிமேல் அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளை முதல் நாளை முதல் இந்த விஷயம் அமலுக்கு வருது. நாளை முதல் ஒரு டாக்டர் அவங்க வந்து ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு சொன்னால் அவங்களோட பதிவு பெற்ற அந்த மருத்துவ சான்றிதழ், மரு பதிவு பெற்ற அந்த மருத்துவ பதிவு எண்ணை அவங்க வந்து இந்த சாரதி ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணணும். நாளைக்கு காலையில் பதினோரு மணியிலிருந்து நாளை மாலை நான்கு மணி வரை ஒரு ஒரு ஆர்டிஓ அலுவலகத்துலேயும் இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா டெமோ காட்டுறாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பதிவு பெற்ற மருத்துவர் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு அந்த மாதிரி சான்றிதழ்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் நாளைக்கு அந்த சாரதி ஆப்பில் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை நீங்கள் வந்து பதிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொடுக்குற மருத்துவ சான்றிதழ் வந்து செல்லுபடியாகும் அப்படின்ற மாதிரியான ஒரு புது விஷயத்தை கொண்டாந்துருக்காங்க. நம்ம எப்போவுமே நம்ம மக்கள் வந்து புதுசு புதுசாக விஷயம் எவ்வளோ சட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை பிரேக் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல ரொம்பவும் கில்லாடிகள். ஆனாலும் இந்த மாதிரி பிரேக்கெல்லாம் பண்ணாமல் ரூலை ரெகுலராக ரூல்ஸை கடைப்பிடிச்சா, போக்குவரத்து விதிகள் எல்லாத்தையும் கடைப்பிடிச்சா லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.